அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம கிட்ட வந்து ஒரு சொத்து இருக்கு. அந்த சொத்துக்கான ஜக்காத்தை வந்து நம்ம கணக்கிட்டு கொடுத்துட்டோம். கொடுத்ததுக்கு அப்புறமா ஒரு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் கழிச்சு அந்த சொத்தோட மதிப்பு வந்து உயர்ந்துருச்சு அப்படின்னா அதுக்கு ஜக்காத் கணக்கிட்டு திரும்ப கொடுக்கணுமா? ஒருவேளை நம்ம அந்த சொத்தை வித்துட்டு அதை பணமாக வாங்கிட்டாலோ அதுக்கு ஜக்காத் கொடுக்கணுமா? அதை வந்து குரான் ஆதார அடிப்படையில் வந்து விளக்கம் வேணும்.
கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரி அவர்கள் முதல் கேள்வியாக, ஒரு பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்கப்பட்டு விட்டது, ஒரு சொத்துக்கு ஜக்காத்து கொடுக்கப்பட்டதற்கு பின்னால் பல ஆண்டுகள் கழித்து அந்த சொத்தை, அந்த பொருளை நாம் விற்கிறோம். இந்த நேரத்திலே கொடுக்கப்பட்ட அந்த பொருளுக்கு மீண்டும் ஜக்காத்து கொடுக்கணுமா, அல்லது அந்த பொருளை வித்ததற்கு பின்னால் எவ்வளவு லாபம் வருகிறதோ அதற்கு ஜக்காத்து கொடுக்கணுமா? கொடுக்கப்பட்ட இந்த பொருளுக்கு மீண்டும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்றால் அதனுடைய நிலை என்ன, விளக்கங்கள் என்று சகோதரி அவங்க கேட்கிறாங்க. இதில் முதல்ல ஒரு அடிப்படையான விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய மார்க்கத்துல ஒரு பொருளுக்கு ஒரு தடவை தான் ஜக்காத். ஒரு பொருளுக்கு கொடுக்கப்பட்ட பொருளுக்கு மீண்டும் மீண்டும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று குரான்லையோ ஆதாரபூர்வமான ஹதீசுகள்லையோ எங்கும் சொல்லப்படவில்லை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ளணும். ஒரு பொருளுக்கு ஒரு தடவை அப்படின்னா என்ன? இப்பொழுது நான் ஒரு நிலத்தை வாங்குகிறேன், அல்லது என்னிடத்தில் ஒரு நூறு பவன் நகை இருக்கிறது. இந்த சொத்துக்கு, இந்த நகைக்கு நான் கணக்கு பண்ணி ரெண்டரை சதவீதம் இப்பொழுது நான் சக்காத்து கொடுத்துட்டேன். மீண்டும் மீண்டும் அடுத்த வருடம் ஒவ்வொரு வருடமும் இதற்கு சக்காத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. நூறு பவுன் என்கிட்ட இருக்குது, இந்த நூறு பவுனுக்கு நான் சக்காத்து கொடுத்து விட்டேன் என்றால் அவ்வளவுதான். இனிமேல் கொடுக்கணும், கொடுக்கப்பட்ட பொருளுக்கே திரும்ப கொடுக்கணும் என்று இஸ்லாம் எங்கேயுமே சொல்லவே இல்லை. திரும்ப திரும்ப கொடுக்கப்பட்ட பொருளுக்கே வருடா வருடம் சக்காத்து கொடுக்கணும் என்று சொல்லக்கூடியவங்க நேரடியான எந்த ஆதாரத்தையும் காட்டல. அதை நீங்க முதல்ல புரிந்து கொள்ளணும். உதாரணத்திற்கு மார்க்கத்துல திரும்ப திரும்ப செய்யக்கூடிய இபாதத்துகள்லாம் இருக்குது, அதற்கெல்லாம் நேரடியான ஆதாரங்கள் இருக்கிறது. இப்ப அஞ்சு நேரம் ஒரு நாள் மட்டும் தொழுகிறது இல்லை, காலமெல்லாம் தொழுகிறோம். இன்னைக்கு லுகரு, நாளைக்கு லுகரு, நாளை கழிச்சு லுகரு, ஒவ்வொரு நாளும் லுகரு.
அதே மாதிரி இன்னைக்கு மகரிபு, நாளைக்கு மகரிபு, நாளை கழிச்சு மகரிபு, நம்ம கடைசி கால வரையிலையும் இந்த மகரிபு இருந்துகிட்டே இருக்கும், தொழுதுகிட்டே தான் இருக்கணும். ஏற்கனவே நேற்று தொழுதமே இன்னைக்கு தொழுகை இல்லை அப்படின்னு இல்லை. அப்ப ஒரு தொழுகையை மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப ஒவ்வொரு நாளும் நாம தொழுகிறோம் என்றால் அதற்கு மார்க்கம் சொல்கிறது, லிகுல்லி யௌமின் ஹம்ச மர்ரா, ஒவ்வொரு நாளும் ஐந்து நேர தொழுகை இருக்கிறது என்று நபி அவர்கள் சொல்கிறார்கள். இன்னைக்கு லுகர் தொழுத மாதிரி நாளைக்கும் இருக்குது, நாளைக்கு தொழுத மாதிரி நாளை கழிச்சும் இருக்கிறது. அப்ப ஒரு இபாதத்து என்றால் அதை திரும்ப திரும்ப செய்ய வேண்டும் என்றால் நபி அவர்கள் இவ்வளவு தெளிவாக நமக்கு வழிகாட்டுவாங்க, வழிகாட்டி இருக்கிறாங்க. ஆனா ஜக்காத்தை பொறுத்த மட்டும் இன்னைக்கு நான் கொடுத்துட்டேன், எனக்கு நூறு கிராம் அல்லது ஐநூறு கிராம் ஒரு கிலோ தங்கம் இருக்கிறது, அதுக்கு நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன், மீண்டும் மீண்டும் நான் கொடுக்கணும் அப்படின்னா இதை மாதிரி ஆதாரம் இருக்குதா? ஒரு பலவீனமான ஹதீஸ்கள் கூட கிடையாது. எதுக்கு? கொடுத்த பொருளுக்கே வருடா வருடம் திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் கொடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும் என்று சொல்வதற்கு இட்டு கட்டப்பட்ட பலவீனமான ஹதீஸ்கள் கூட கிடையாது. ஆனா நம்ம சமூகத்துல மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆதாரப்பூர்வமான செய்தியோ குர்ஆன் ஆயத்தோ எதுவுமே கிடையாது. இதை முதல்ல சுருக்கமாக நீங்க விளங்கி கொள்ளணும். இப்ப அவங்க சகோதரி என்ன கேட்கிறாங்கன்னா, இப்ப ஒரு தடவை அந்த சொத்துக்கு நாங்க ஜக்காத்து கொடுத்துட்டோம், அஞ்சு வருஷம் கழியுது, அந்த சொத்தை நான் வித்து விட்டேன், இப்ப எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மதிப்பின் அடிப்படையில ஜக்காத்து கொடுக்கணுமா அல்லது வித்ததுக்கு பிறகு ஜக்காத்து கொடுக்கணுமா? ஏன்னா இந்த சொத்தினுடைய மதிப்பு கூட்டிட்டு தானே இருக்கும். இன்னைக்கு ஒரு நிலம் வாங்குறீங்க, ஒரு வீடு வாங்குறீங்க, அதனுடைய மதிப்பு ஐம்பது லட்சம் ரூபா. பத்து வருஷம் கழிச்சும் அது ஐம்பது லட்சம் ரூபாய் தான் இருக்குன்னு சொல்ல இயலாது, மதிப்பு கூடிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப எப்படி ஜக்காத்து கொடுக்கிறது? எப்போ இது கொடுக்கணும்னா, என்னைக்கு அந்த சொத்தை வித்து லாபம் வருகிறதோ, கூடுதலான ஒரு தொகை வருகிறதோ அதுக்கு தான் கொடுக்கணும். ஏற்கனவே இருந்த அந்த சொத்து கொடுக்கணும் அவசியம் இல்லை, ஏற்கனவே கொடுத்துட்டோம்ல. ஒரு வீடு ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு வாங்குறோம், அந்த வீட்டுக்கு அல்லது அந்த நகைக்கு சொத்துக்கு காசுக்கு சக்காத்து கொடுத்துட்டோம். கொடுத்ததற்கு பின்னால அஞ்சு வருஷம் கழிச்சு அந்த வீட்டினுடைய மதிப்பு கூடி விட்டது என்பதற்காண்டி கொடுக்க முடியாது. மதிப்பு கூடிச்சா கூடலையே நமக்கு என்ன தெரியும்? சும்மா பேசிக்கிடுவாங்க. வித்தாத்தான் அதனுடைய மதிப்பு என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதனால அந்த சொத்தை நீங்கள் வித்ததற்கு பின்னால் எவ்வளவுக்கு வாங்கினீங்களோ, இப்ப எவ்வளவு கூடுதலா லாபம் கிடைக்கிறதோ அந்த லாபத்துக்கு கொடுக்கணும். ஐம்பது லட்சம் ரூபாய் நீ வாங்கிட்டீங்க, முதல்ல நீங்க வாங்கினது ஐம்பது லட்சம் ரூபாய், இப்ப விற்கும் போது அறுபது லட்சம் ரூபாய் வித்துருக்கிறீங்க. இப்ப என்ன செய்யணும்? பத்து லட்சம் ரூபாய்க்கு கொடுத்தா போதுமானது. ஏன்? ஆல்ரெடி தான் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்துட்டோமே, ஜக்காத்து கொடுத்து தானே அந்த சொத்தையே வாங்கி இருக்கிறோம். அதான் அந்த சொத்துக்கே ஜக்காத்து கொடுத்துட்டோமே, மதிப்பீடு பண்ணி ஜக்காத்து தான் கொடுத்துட்டோமே. இப்ப எதற்கு கொடுக்க வேண்டும் என்றால், நம்ம வித்து லாபம் இருக்குதுல கூடுதலான ஐம்பதுல இருந்து அறுபது, அந்த பத்து லட்சம் ரூபாய் கூடுதலா கிடைக்குது. இந்த பத்து லட்சம் ரூபாய் என்பது நமக்கு கூடுதலான வருவாய், நமக்கு ஜக்காத்து கொடுத்ததை விட கொடுக்கப்படாத ஒரு தொகை. அப்ப அதனால அந்த பத்து லட்சம் ரூபாய்க்கு ஜக்காத்து கொடுத்தால் போதுமானது. அதை விட கூடுதல், அதாவது அந்த ஏற்கனவே கொடுத்த பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னு இஸ்லாம் சொல்லலை. குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் இதுதான். எப்போ இதெல்லாம் திரும்ப திரும்ப கொடுக்கணும்னு வரும்? குர்ஆன்லயோ ஹதீஸ்லயும் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி மீண்டும் மீண்டும் நீங்க கொடுங்க, ஜக்காத்து கொடுத்த பொருளுக்கு திரும்ப திரும்ப ஜக்காத்து கொடுங்க அப்படின்னு இருந்தா தான் மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டியிருக்கும். ஒரு பொருளுக்கு ஒரு தடவை தான் ஜக்காத்து என்று இஸ்லாம் சொல்லுகின்ற பொழுது, திரும்ப கொடுக்க தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லாத போது நம்முடைய விருப்பத்தின் அடிப்படையில ஆ கொடுப்பேன் அப்படின்னு சொல்றது அது சரியில்லை. அதனால கூடுதல் வருவாய்க்கு நம்ம கொடுக்கத்தான் வேணும். ஏற்கனவே கொடுத்த பொருளுக்கு ஜக்காத்து திரும்ப கொடுக்க தேவையில்லை.
الله أكبر الله.